இப்படியோ இழுவ நினைச்ச மாதிரியே கூட்டிட்டு வந்துட்டோம். இனி அடுத்த பிளான போட வேண்டியதுதான். ம், என்ன இவ்வளவ வீட்ல இருந்து கிளம்புற நேரத்துல இருந்தே ரகசியம் பேசிட்டு இருக்காளுவ. கண்டிப்பா ஏதோ பிளான் தான். ம் ரேவதி அலர்ட் ஆயிக்க. எக்கா நீங்க சும்மா இருங்க. இப்ப எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்து சிரிச்சு சிரிச்சே அவட்ட காட்டி கொடுத்துருவிய போல இருக்கு. நார்மலா இருங்க அக்கா, எத்தனை வாட்டி சொல்லியது. ஆ ஆ சரிண்ணா சரி, இப்படி இருக்கட்டா? இப்படி போதுமா? ம் இருந்து தொலைங்க, காட்டி கொடுத்துருவ போல இருக்கு. ரேவதி ஹோட்டல் நல்ல ஜில்லுன்னு கூல அழகா இருக்கு இல்லையா? ம் ம் ஏசி போட்டா கூலிங்கா தான் இருக்குன்னு கூட இதுக்கு தெரியாதா? நடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா அண்ணி, ரொம்ப கூலிங்கா தான் இருக்கு, நல்லா இருக்கு. கிளைமேட் வேற சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? என்ன ரேவதி, கிளைமேட் சூப்பராவா இருக்கு, வெளியே போனா சூடா இருக்கு. இந்த ஹோட்டல் உள்ள குளு குளுன்னு அழகா இருக்கு பாத்தியா? ம் ம் ஆமா அண்ணி. எக்கா ஏமனா பசிக்குதுன்னு தானக்கா வந்தீங்க? சரி சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு கிளம்புவோம்க்கா. இவிய வேற வந்துருவாவ, போவோமா? என்ன ரேவதி ஆர்டர் பண்ணவா? ம் ஆர்டர் பண்ணட்டு, அவங்க தேவைக்கு அவங்க ஆர்டர் பண்ணட்டு, நம்ம அப்படியே இருப்போம். ம் சரி அண்ணி, ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்ல ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறியா? ஐயோ நம்மளே ஹேண்ட் வாஷ் பண்ண போனோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ம் இவ்வளோ போறேன்னு சொல்லாளுளே, ஒருவேளை நம்ம தலையில கட்டிட்டு போயிருவாளோ? ஆ சரிக்கா. அண்ணி என்னம்மா நீங்க ஆர்டர் பண்ணிட்டு இருங்க, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். ம் சரி ரேவதி, நீ போயிட்டு வா. போடி போ, ஐடியா பண்ணிட்டா போறா. போ போ போ. பத்தியா இழுவ கிளம்பிட்டா எப்படி நம்ம தலையில கட்டிடலாம் தான் பத்தியா? சரி சட்டு புட்டுன்னு அவ கை கழுவிட்டு வர முன்னாடி ஆர்டர் பண்ணி பார்சல் பண்ணதை வாங்கிட்டு கிளம்புவோம் அக்கா. ஆ ஆ, அதான் சரி.
ஐயோ, மதியம் வந்த இந்த பொம்பளைலா? ம், மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கு. எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ தம்பி.
சும்மா வாய முடுங்கம்மா, நார்மலாவே பேசுங்க. ஏன் மத்தியானம் மாவாட்டினது மறந்தா போச்சு?
ஆக்சுவலாக நாங்கள் மாவு ஆட்டலடா, எட்டாயிரம் ரூபாய் கேட்டுட்டு தானே போனோம். எப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா?
ஏன் நைட்டு சப்பாத்தி செஞ்சு தரதுக்கா? என்னம்மா எனக்குனே வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு இப்போ?
தம்பி நாங்கள் இப்போ எல்லா காசோட தான் வந்திருக்கோம். நீ இங்கே இருக்கிற எல்லா ஐட்டங்கள்லையும் அஞ்சஞ்சு பார்சல் கெட்டு உடனே.
அஞ்சு பார்சலா? என்னம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
கஸ்டமர் கிட்ட இப்படி பிஹேவ் பண்ண உன் ஓனர் கிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கும். பார்சல் பண்ணுன்னு சொன்னா பண்ணு, பே பண்றது எங்க விஷயம். போ.
சாரி மேடம், இந்த பார்சல் பண்றேன். ச்சே, எப்படிதான் வராங்களாப்பா.
இழுவ எப்படி அவன் பார்சல் பண்ண பெய்யாச்சு இல்லையா? வா நம்ம வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பிரும். இப்ப இவ வந்தா நினைச்சுக்க ஆர்டர் பண்ணல எடுக்கல நம்மள்ட்ட கேப்பா இல்லையா? ம் ஆமாக்கா வாங்க.
என்ன செல்வா, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல டீ குடிக்க கூப்பிட்டாலே இல்ல வரல, உமா திட்டுவா அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு சாக்கு சொல்லுவா. இன்னும் வந்திருக்கு.
அட வர்க்கீஸு, உனக்கு தெரியாதா? உமா வீட்டிலே இல்லை தெரியுமா?
என்னது, உமா வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்கு?
என் தங்கச்சிய வீட்டுக்கு என் அண்ணியும் என் உமாவும் போயிருக்கியாவ, பிள்ளைகளோட போயிருக்கு. எத்தனை நாள் அங்கே நிற்கியாவன்னு தெரியல பார்த்துக்க.
ஓ, இதுதான் காரியமா? அதான் சின்ன பொண்ணு எங்கேயும் போகாம வீட்லயே கிடைக்கியாளே. வீட்டை விட்டு போவா போவான்னு சொன்னா கூட போகாம கிடைக்கியா.
இவிய மூணு சேர்ந்து தெரிஞ்சா இந்த நாடே உருப்படாது பார்த்துக்க.
ஆமாடே, இப்பதான் வீட்லயே கொஞ்சம் சண்டை குறவு பத்துக்க. வீட்டுல போனாலே நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா சின்ன பொண்ணு வீட்டுல இருக்க மாட்டா, அம்மா ஆயிரத்தெட்டு சண்டை குறைய சொல்லுவாவ. எப்பப்பப்பா.
பாரு, எங்க வீட்டில் ரெண்டெண்ணம் காலியாகிட்டு உன் வீட்டில் உள்ள ஆளும் உன் வீட்டிலே இருக்கு பாரு.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். சரிடே, கிளம்புவோமா? டீ குடிச்சாச்சு இல்லையா?
இல்லை வர்க்கீஸு, இனி நானும் அண்ணனா என் தங்கச்சி வீட்டு தான் போக போகிறோம். அண்ணன் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான், இப்போ வந்துடுவான். வந்தோடனே சேர்ந்து கிளம்ப வேண்டியதுதான்.
ஓ, நீங்க ரெண்டு வேற போறீங்களா?
ஆமாடே, இனி ரெண்டு நாள் லீவு தானே, அங்கே போய் நின்றுட்டு வரலான்னு தான்.
ஆ சரி செல்வா. நான் அண்ணனே வந்துட்டாவ இல்லையா? என்ன செல்வா, கிளம்பலாமா?
ஆ சரிண்ணே, கிளம்பலாம்.
போனதாச்சும் வந்துச்சா?
கொஞ்சம் லேட்டாக கிளம்புன்னு தானே ஃபோன் வந்துச்சு, வேற ஃபோன் ஒன்றும் வரல. ஏன்னே?
இல்ல, சும்மா சும்மா ஃபோன் பண்ணி இப்ப ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பாளே. நானா வேலை செய்யணும் எடுக்கணும்னு இன்னைக்கு ஒரு ஃபோனும் வராதோன்னு ஆச்சரியமா இருக்கு. அதான் உனக்கு வந்துச்சான்னு கேட்டேன்.
இனி போய் பார்த்தா தானா தெரியும் என்ன ஏழரை ரெண்டரை சேர்த்து கூட்டி வச்சிருக்கியாவ நீ.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
சரி வர்க்கீஸு, என்னை போய் கிளம்புறியா? நானே நீ கிளம்புறேன்.
ஆ சரி செல்வா, கிளம்புங்க.
சரி வர்க்கீஸு, பாப்போண்ணா.
ஆ சரி செல்வா. எல்லாரும் விருந்து வீடு விருந்து வீடுன்னு விருந்து வீட்டுக்கு போறாவ. பாவம் சின்ன பொண்ணு எங்கேயுமே போறது கேட்க மாட்டா. அவளை ரெண்டு நாள் அவிய அம்மை வீட்லயாவது போய் நிக்க சொல்லணும். பாவம் தான்.
கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன், எங்க போயிட்டாளுவ? ரெண்டு பேரையும் காணல. ஒருவேளை ஹேண்ட் வாஷ் பண்ண தான் போயிருப்பாங்களோ? ம் சரி வரட்டும் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் ஆகுது, காணவே இல்லை. இதுல ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க எங்க போயிட்டாங்க?
அவங்க எப்போ போயிட்டாங்க மேடம். வாங்க வந்து பில்ல கட்டுங்க.
எது பில் பே பண்ணணுமா? ஏன் என்னாச்சு?
வந்தவங்க ரெண்டு பேரும் நிக்க முடியலன்னு சொல்லிட்டு பார்சல் பண்ணிட்டு வாங்கிட்டு போயாச்சு.
என்ன சொல்றீங்க, பார்சல் வாங்கிட்டு போனாங்களா?
ஆமா மேடம், பார்சல் வாங்கிட்டு போயாச்சு. பில்லு ஆறாயிரத்தி எழுநூறு ரூபா. வாங்க வந்து கெட்டுங்க.
ஓ அப்படியா, சரி நீங்க போங்க, நான் வரேன்.
என்னத்த குடும்பமோ, மத்தியானம் ஒரு செட்டு பில் கட்டுச்சு, இப்ப ராத்திரி இவங்க கட்ட போறாவ. போட்டி போட்டு தான் செலவு பண்ணுவாங்களா இருக்குமோ.
ச்சே, இவ்வளோல நம்ம ஏமாத்தலாம் நினைச்சா என்ன இவ்வளோ ஏமாத்திட்டு தப்பிச்சிட்டாளுவளே. ச்சே, எப்படி ரேவதி விட்டா? ஆறாயிரத்தி எழுநூறு ரூபா அப்படி என்னத்தை தான் வாங்கிட்டு போனாலும் தெரியலையே. இவ்வளோ என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாளுவளோ அன்னிலிருந்து என் நிம்மதியே போச்சு. ச்சே, நாளையிலேருந்து வீட்லயே பழைய சாதத்தையே வச்சு கொடுத்துட்றேன். அப்பதான் இவ்வளோ சீக்கிரம் ஓடுவாளுவ. இப்போ பில் கட்டுறது ஏன் தலையில ஆயிட்டே. ம் இதோ வர்றேன்.
மேடம் பில்.
ச்சே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.